Sri lanka வின் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் வாக்குமூலம் அளிக்க முன்னிலையாக தவறியதற்காக கொழும்பு பிரதமர் நீதவான் தனுஜா லக்மாலி மஹிந்தானந்த அளுத்கமகேயை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான பிடியாணையை பிறப்பித்தார். இதனையடுத்து மஹிந்தானந்த அளுத்கமகே கடந்த 20ஆம் தேதி மனு ஒன்றின் மூலம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். இதனை அடுத்து இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் சிறைச்சாலை அதிகாரிகளால் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் இன்று முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்போது அரச தரப்பு மற்றும் பிரதிவாதிகள் முன்வைத்த சமர்ப்பணங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி மஹிந்தானந்த அளுத்கமகேயை பிணையில் விடுதலை செய்வதற்கு அனுமதி அளித்துள்ளார். இதன் பிரகாரம் முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே 50,000 ரொக்க பிணையிலும் தலா 1 மில்லியன் மதிப்புள்ள 5 சரீர பிணைகளிலும் விடுவிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. பிணையில் கையொப்பமிட்டவர்களில் இருவர் சந்தேக நபரின் நெருங்கிய உறவினர்களாக இருக்க வேண்டும் எனவும் நீதவான் கட்டளையாக்கியுள்ளார். மேலதிகமாக முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகேவுக்கு சர்வதேச பயணத் தடையும் விதிக்கப்பட்டுள்ள அதேவேளை அவரது கடவுச்சீட்டும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. வழக்கில் சாட்சிகளை பாதிக்க கூடாதென்றும் விசாரணைகளில் தேவையான உதவிகளை வழங்க வேண்டும் என்றும் முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகேவுக்கு நீதவான் தனுஜா லக்மாலி உத்தரவிட்டார்.